வணக்கம். உழைப்பால் உயர்ந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்ட கோவை கார்த்திகேசன். கோவை மாவட்டத்தைச் சார்ந்த எம். கார்த்திகேசன் தனது இளம் வயதில் குடும்ப தேவைக்காகவும், தனது தேவைக்காகவும் கட்டுமான தொழிலில் உழைப்புடன் உண்மையையும் கலந்து செய்து வந்தார். இதன்பின் சிறிய கட்டுமான நிறுவனத்தை தொடங்கி உழைப்பு என்ற ஒற்றை விதையில் வளரத் தொடங்கிய இந்த நிறுவனம் இன்று M K Associates builder promoters ஆக ஆலமரமாய் வளர்ந்து படர்ந்து இருக்கிறது. செய்யும் தொழிலில் நேர்மையும் உண்மையும் உழைப்பும் ஈடுபாடும் இருந்தால் அது நம்மை வாழ்வின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும் என்பது பழமொழி. இதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வருபவர் எம். கார்த்திகேசன். இதன்பின் அரிமா சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு இளைஞர் நலன், விளையாட்டு திறன் வளர்ப்பு, கல்வி, ஆன்மீக பணிகள், ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உதவுதல், முதியோர்களுக்கு உதவுதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுதல், இளைஞர்களுக்கு தகுதி திறமைக்கேற்ற வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருதல் போன்றவற்றை செய்து வருகின்றார். தனது உழைப்பின் மூலம் கிடைக்கும் வருவாயில் மூன்றில் ஒரு பங்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் செலவிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரத்த தான முகாம்களை நடத்த உதவுதல், திருநங்கைகளுக்கு உதவுதல் போன்ற எண்ணிலடங்கா மனித சேவைகளை செய்து வருகிறார். இந்நிலையில் M K film media works private limited என்ற பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி இதன் மூலமாக சிறிய அளவிலான படங்களை தயாரித்தார். தயாரித்து நடித்தும் கொண்டிருக்கின்றார். இவர் தனது வசிப்பிட பகுதியிலும் தன்னுடன் இணைந்து பணியாற்றும் தொழிலாளர்களுக்கும் படைப்பாளிகளிடத்திலும் மாறாத அன்பு கொண்டு இவர்களின் இதயத்தை மட்டுமே பார்க்கும் அதிசயமானவர் எம். கார்த்திகேசன். சேவை என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது அவரவர் மனநிலையை பொறுத்தது. பணம் இருப்பவர்கள் கொடுத்து உதவுவார்கள். பணம் இல்லாதவர்கள் மற்றவர்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்வார்கள். இவை அனைத்துமே சேவையின் ஒரு வகையே. அதே நேரத்தில் பணமும் மனமும் சேர்ந்திருந்தால் பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் என்ற திருக்குறளை போல் அனைவருக்கும் பயன் கிடைத்து விடும். மேலே குறிப்பிட்டபடி சேவைகளுக்காக மனமும் பணமும் ஒருங்கே பெற்றவர்தான் எம். கார்த்திகேசன். இவரது மனித சேவையை பாராட்டி பல்வேறு சமூக அமைப்புகள் பல்வேறு விருதுகளை வழங்கி உள்ளது. எதிர்காலத்தில் சிறந்த மக்கள் நலன் சார்ந்த கதையம்சம் உள்ள படங்களை தயாரித்திடவும் நடித்திடவும் மனித சேவைகள் தொடரவும் வெற்றிகளை வசமாகவும் திட்டமிட்டுள்ளதாக எம். கார்த்திகேசன் தெரிவித்தார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மனித சேவையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த இவர் எனது வாழ்நாள் முழுவதும் சேவைகளை தொடரப்போவதாக தெரிவித்தார். இவரது சேவைகளை பாராட்டி ஊக்கப்படுத்தி இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குளோபல் அச்சீவர்ஸ் கவுன்சில் என்ற அமைப்பும் வெஸ்டர்ன் அமெரிக்கன் யூனிவர்சிட்டி என்ற அமைப்பும் இணைந்து சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் ரமடா என்ற நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் எம். கார்த்திகேசனின் சேவையை ஏற்கும் விதமாக சமூக சேவைக்கான மதிப்புமிகு கௌரவ டாக்டர் விருதினை வழங்கி பாராட்டி கௌரவித்தனர்.
Karthikesan to be ready, please. ஒரு பலத்த கைத்தட்டலுடன் திரு எம் கார்த்திகேசன் அவர்களை மேடை கலைப்போம். உழைப்பாளி, தொழிலதிபர், தயாரிப்பாளர், சினிமா நடிகர்னு பல பேர் சாருக்கு சொல்லிட்டே வரலாம். ஸோ சாருக்காக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இந்நிகழ்ச்சியில் சட்டத்துறை வல்லுநர்கள், திரையுலக பிரபலங்கள், சான்றோர் பெருமக்கள், பல்துறை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், விருது பெறுபவர்கள், பத்திரிகையாளர்கள், பார்வையாளர்கள், மேஜிக் கலைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எம் கார்த்திகேசனின் சேவைகள் மென்மேலும் தொடர நல்வாழ்த்துக்கள். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை.